OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குன்னு சொல்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பங்குனி மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக பங்குனி மாசம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டு, அதாவது தான் கற்ற வித்தைகளை எல்லாமே வந்து குரு பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு மதிப்பெண்கள் பெற மாதமாக இந்த மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பங்குனி மாதம் நடக்குதுன்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணமாக இருக்குது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பங்குனி மாசத்துல நடக்கும். அதே மாதிரி வசந்த மாதம் சொல்லிட்டோ சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்க. அதனுடைய அந்த இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துட்டு புதிதாக வந்து இலைகள் வந்து உதிர்க்கிற மாதமா வந்து இந்த மாதம் திகழுது. அதாவது அவ்வளோ வந்து ஒரு வசந்த மாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய நம்மளுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சீதா தேவியை வந்து மணமுடிச்ச நாள் இந்த மா பங்குனி மாதம் தான். அது மட்டும் இல்லாம ராமர் ராமர் மட்டும் இல்லாம ராமருடைய தம்பி பரதன் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. ஸோ அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமா இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவருடைய நெஞ்சில வந்து குடிபெயர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மர் வந்து சீ அதாவது சரஸ்வதி தேவியை வந்து தன்னுடைய நாவில வந்து சூடி கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதமா வருது. அது மாதிரி பன்னெண்டாவது நட்சத்திரமா வர உத்திர நட்சத்திரத்துல வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ஸ்ரீ ராம நவமியும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல தான் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு சோழி பிரசனம் மூலமா என்ன பலன் என்றதை சோழி பிரசனம் போட்டு நம்ம பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சமைக்கணும்னா கூட எப்படி கிச்சன் போயிட்டு எப்படி திரும்பி ரிட்டர்ன் வந்தாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்புடன் வேலையை செஞ்சு முடிப்பாங்க. அதே மாதிரி ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாகவும் சரி, அந்த வேலையில வந்து கண்ணும் கருத்துமாவும் சரி செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் வந்து ரெண்டுல வந்து குரு பகவான் இருக்காரு. மேஷராசிக்காரங்களுக்கு ரெண்டுல குரு இருக்கிறதுனால வாக்குஸ்தானம், அதாவது இவ்வளோ நாளா பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேச்சு வந்து எடுபடாம இருந்திருக்கும். அதாவது வீட்லயும் சரி, ஒரு வேலை செய்யற இடத்துலயும் சரி, நண்பர்களிடையும் சரி, இவங்க என்ன ஒரு வார்த்தைகள் சொன்னாலுமே அது எடுபடாம இருந்திருக்கும். அதாவது அவங்க சொல்ற வார்த்தைக்கு மதிப்பு இருந்திருக்காது. ஸோ இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வார்த்தைக்கு வந்து மதிப்பு இருக்கும். அதாவது இந்த ஆங்கர் தொழில் பண்றவங்களுக்கும் சரி, அவங்களுக்குலாம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையுது. அதே மாதிரி மூணுல செவ்வாய் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதாவது தைரிய வீரியஸ்தானம் அதிகரிக்கும். அதாவது ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம் இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மைண்டாவே யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கினா அமோகமா போகும். அதாவது எந்த தொழில் தொடங்கினாலும் சரி நல்ல லாபம் கிட்டும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அதாவது மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் உட்காந்துருக்காரு. மேஷராசிக்கு ஆறுல வந்து கேது இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய இந்த தந்தை வழியில பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து சில சில பிரச்சனைகள், அதாவது அவங்களுடைய முன்னோர்கள் மூலயமாவும் சரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டு அதிபதியா சுக்கிரன் வர்றதுனால வீட்டுல வந்து குடும்பத்துல வந்து நல்ல நிகழ்ச்சிகள், அதாவது உங்க நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அதாவது வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கலாம், அதாவது ஒண்ணுமே இல்லை ஒரு வீட்டுல வந்து பெயிண்ட் அடிக்கணும்னு நினைச்சா கூட தள்ளிட்டே போயிருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள் நீங்க பண்றதுக்கான ஒரு அமோகமாக மாதமாக இந்த மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுல வந்து சூரியன் புதன் சேர்க்கையா இருக்கு. ஸோ புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும்போது புதாதித்ய யோகம் இருக்கும்போது நீங்க என்ன ஒரு விஷயம் நினைச்சாலும் அது கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். அதுல வந்து ரெட்டிப்பா, அதாவது ஒரு புதுசா தொழில் தொடங்கணும், இல்ல போன வருஷம்லாம் வந்து நிறைய கடன்ல இருந்திருப்பீங்க, போன மாதம்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஸோ போன மாதம் அவ அவஸ்தைப்பட்ட அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல அதுக்கான பலன் கிடைக்கும். அதாவது தொழிலில் வந்து ரெட்டிப்பா உங்களுக்கு வந்து பணம் வர இருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல லட்சக்கணக்கில் வரத்துக்கும், லட்சக்கணக்கில் எதிர்பார்த்த இடத்துல கோடி, அது கோடிக்கணக்கில் வரத்துக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ அதனால இந்த விஷயம் இந்த மாதம் வந்து நீங்க எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலும் அது உங்களுக்கு சக்ஸஸாக தான் போய் முடியும்.